Welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தனி வட்டியில் இரண்டு மடங்குகள் வந்தால் அந்த சம்மை நம்ம எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தனி வட்டியில் ஒரு அசல் பத்து ஆண்டுகளில் இரு மடங்கானால் அந்த அசல் மும்மடங்காக மாறுவதற்கு அல்லது உயர்வதற்கு எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த சம்மோட ஃப இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, இரு மடங்கானால் அந்த அசல் மும்மடங்காக மாறுவதற்கு உயர்வதற்கு எத்தனை ஆண்டுகள்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரே ஒரு மடங்கு மட்டும், தனி வட்டியில் ஒரு மடங்கு வந்தால் அந்த சம்முக்கான formula x minus one into hundred by n அப்படின்னு பார்த்தோமா. இது வந்து தனி வட்டியில் ஒரு மடங்கு மட்டும் வந்தால் அந்த சம்முக்கான ஷார்ட்கட் ஃபார்முலா இது, ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் அதே தனி வட்டியில் ரெண்டு மடங்கு, அதாவது இங்கே ஒரு மடங்கு இது ஒரு மடங்கு வந்தால் அதுக்கான ஃபார்முலா என்னென்னா x my x h minus one by x l minus one into n. அதாவது இங்கே ஹச்சுன்னு கொடுத்துருக்காங்களா? ஹச் அப்படின்னா என்னன்னா ஹை வேல்யூ, ஹச்சுன்னா ஹை, அதாவது எல் அப்படின்னா லோ. இதுதான் இதுதான் மீனிங். அதாவது எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஹச் அப்படின்னா ஹை வேல்யூ. அப்படின்னா இதில் ஹை என்ன? அசல் மும்மடங்காக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா த்ரீ த்ரீ மைனஸ் ஒன். லோனா இரு மடங்கானால், அதாவது இரண்டு தான் லோவோட low value, two minus one, ஓகேவா? இன்ட்டு என்னோட வேல்யூ என்னன்னு பார்த்துருக்காங்கன்னா பத்து ஆண்டுகள் அப்படின்னா டென்னு. ஓகே, த்ரீலேருந்து ஒன் போயிடுச்சுன்னா டூ, பை டூலேருந்து ஒன் போயிடுச்சுன்னா ஒன், இன்ட்டு ஹண்ட்ரட். கீழே ஒன்றுக்கு வேல்யூ கிடையாது, ஓகேவா? சாரி, இதில் ஜீரோ வராது. கீழே ஒன் இருந்தால் அதுக்கு வேல்யூ கிடையாது. அப்படின்னா டூ இன்ட்டு டென்னு டுவெண்ட்டி. ஓகே, இங்கே என்ன கேட்டிருக்காங்க? இயர்ஸ் கேட்டிருக்காங்க. அப்படின்னா டுவெண்ட்டி இயர்ஸ். இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். Thank you friends.